ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? குட் மார்னிங், காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சிக்கன் கிரேவி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மழை வர நல்லா சூப்பராக பெய்யுது. மழைக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டுக்கு சூப்பராக சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சிக்கனை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு 600 கிராம் சிக்கன் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கருப்புக்கு வந்து ஒரு 4-5 பீஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன் வேக வச்சு கொடுக்குறதுக்காக. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வந்து நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பல்காக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கிரேவி செய்கிறதுக்கு இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்குறோம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வெந்து வரும் சாஃப்டாக. நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம கருப்புக்கு வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து அவனுக்கு கொடுத்துடலாம் ஆறுனதுக்கப்புறம்.
ஏன் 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 பசிக்குதடி பசிக்குதடி? அம்மா உனக்கு இன்றைக்கி சண்டே சிக்கன் செஞ்சு தரவா? ஏசமே ஆ மழைக்கு இதம்மா நல்லா சூடாக.
ஆனியனை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும், கோல்டன் கலர் வர அளவுக்கு. இப்போ வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து சேர்த்தாச்சு. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு கிரேவி மாதிரி. இப்போ வந்து சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், காரம் கம்மியாக தான். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து கடைசியாக மிளகுத்தூள் சேர்ப்பேன், அதனால் வந்து மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனையும் நல்லா போகிற அளவுக்கு கொஞ்சம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மசாலா எல்லாமே அதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போய் வெந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து விட்டு இது கூட நம்ம வந்து அந்த மசாலாலாம் நல்லா கலந்து விடுற மாதிரி சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்லேயும் சேர்க்கலாம் ஆனியன் வதக்கும்போது. நான் வந்து கொஞ்சம் இடையில தான் சேர்ப்பேன் இந்த மாதிரி. அப்போ வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம்லேயே வச்சுட்டு லோ ஃப்ளேமில் அந்த மீடியமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா மூடி வச்சுருங்க. அது வந்து வெந்து சிக்கன்லேயே தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. தேவைப்பட்டால் வேணால் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வந்து
கருப்பு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்து இங்கே மேட்டு கடியில் உட்காந்து என் கால் கடியில் உட்காந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மேக்கப் மேன் சிக்கன் ஃபுல் கட்டு சாப்பிட்டாச்சு. நல்லா கிளைமேட்டுக்கு இதமாக ஏண்டாச்ச கருப்பு மேக்கப்பு. அடுத்தது தூங்குறதுக்கு ரெடி ஆகுது. டியூட்டிக்கு போகணும், ஸ்லீப்பிங் டியூட்டிக்கு, அப்படி தானே?
10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் விடவே இல்லை. ஆனால் பாருங்கள், சிக்கன்லேருந்தே எவ்வளோ தண்ணி வந்திருக்குது. தண்ணி விட்டு நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கறி வேகிற அளவுக்கு வேகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குது.
பாருங்க, சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா நீங்கள் ட்ரையாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கிரேவியாக தான் வச்சுருக்கிறேன். நல்லா தெரியுதான்னு தெரில, இதோட ஆவி வந்து பறக்கறனால வந்து நல்லா தெரிய மாட்டேங்குது. பாருங்க, இப்போ வந்து ஃபைனலாக மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் கடைசியாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மல்லித்தழை வாசனைக்காக. சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி. இதில் இன்னும் உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் பால் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய வந்து நல்ல கிரேவி கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் வந்து ட்ரையில் தான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். கிரேவி வந்து எனக்கு அதிகமாக தேவையில்லை, அதனால் வந்து கொஞ்சம் நான் ட்ரையாக தான் வந்து எடுத்துருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். டாட்டா பாய்.